கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் நான்கு முதலாம் வசனத்துடைய மையப்பகுதி. நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். அல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். ஆமென். இந்த வசனத்தின் அடிப்படையில் வேதத்தில் அநேக தேவ பிள்ளைகள் தங்கள் நெருக்கத்தில் இருக்கும்போது அவரை நோக்கி, இயேசு கிறிஸ்து நோக்கி கூப்பிடும்போது அவர்களை விசாலத்திலே நடத்தினார், விசாலம் உண்டாக்கி கொடுத்தார். யோனா மீனின் வயிற்றில் மூன்று நாள் இருந்து கொண்டு மீனின் வயிற்றிலே அவர் ஜெபம் பண்ணார். பாதாளத்திலிருந்து நான் கூக்குரலிட்டேன்னு சொல்றார். இந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா ஜெபித்தார். நெருக்கமான சூழ்நிலை. கர்த்தர் யோனாவினுடைய ஜெபத்தை கேட்டு மீனை யோனாவை கரையில் கக்கும்படி செய்தார். விசாலம் உண்டாக்கிட்டார். நெருக்கத்தில் இருந்த யோனா ஜெபித்த பிறகு ஆண்டவர் அவருக்கு விசாலம் உண்டாக்கி கொடுத்தார். பவுல் சீலா கால்கள் தொழுமரத்திலே மாட்டப்பட்ட நிலையில ஜெயிலில் பாடி துதித்தார்கள். நெருக்கம், அடிகள் வாங்கினாங்க, வலி ஒரு பக்கம், வேதனை ஒரு பக்கம். ஆனாலும் நெருக்கத்தின் மத்தியில் பாடி துதித்தார்கள். அவருடைய கால்கள் அந்த கட்டுகள்லாம் கழன்று போனது, கதவு திறவுண்டது. பவுலும் சீலாவும் பாருங்க, நெருக்கத்தில் இருந்த அவர்களுக்கு கர்த்தர் விடுதலை விசாலத்திலே கொண்டு வந்தார். அன்னாள் பிள்ளை இல்லாத ஒரு குறை, சக்களத்தி கேலி பரியாசம் பண்றார். நெருக்கம். ஆனாலும் கூட பாருங்க, ஜெபம் பண்ண போது அன்னாள் அந்த நெருக்கத்திலிருந்து சாமுவேலை கொடுத்து விசாலமாக்கினார். அல்லேலூயா. நிறைய சாட்சிகள் சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்களுக்கு மாத்திரமல்ல, நம்முடைய நெருக்கத்தில் நாம் நாம் ஆண்டவர் நோக்கி கூப்பிடும்போது நமக்கும் அவர் விசாலம் உண்டாக்கி தர வல்லவராயிருக்கிறார், நல்லவராயிருக்கிறார். ஏனென்றால் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாது, அவருடைய வார்த்தைகள் மாறாதவைகள். ஆகவே அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடப்போம். நமக்கும் விசாலத்தை உண்டாக்கி கொடுக்க வல்லவராயிருக்கிறார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. நெருக்கத்திலிருந்து என்னை விசாலம் உண்டாக்கினீர் சொல்லி ஆண்டவரே தேவ பிள்ளைகளுடைய சாட்சியை குறித்து கேட்டோம். எங்களுக்கு உண்டான நெருக்கத்தில் கூட நாங்கள் நோக்கி கூப்பிடுகிற அனுபவத்தில் வர உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.